Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கவி சந்திராவின் Mazhalai Nesam. மழலை 1. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என சொல்லியவாறு இந்திரா பூஜை அறையில் நின்றிருக்க, மா நான் ரெடி என மாடியில் இருந்து இரண்டு இரண்டு படிகளாக தாவி குதித்து கீழே வந்த நக்ஷத்திரா பூஜை அறையில் இந்திரா இருப்பதைக் கண்டு அப்படியே பின்னே நகர்ந்தவள் தன் இரு கரங்களால் வாயை மூடிக்கொள்ள அதே நேரம் திரும்பி மகளை பார்த்திருந்த இந்திரா, ரெடியாகிட்டியாடா, இதோ வரேன் என வெளியில் வந்தார். வா டிஃபன் எடுத்து வைக்கிறேன் என்று அவர் சமையலறையை நோக்கி செல்ல, சாரிமா உங்களை டிஸ்டர்ப் செஞ்சிட்டேனா என்றாள் நக்ஷத்திரா. அதெல்லாம் இல்லடா என திரும்பி புன்னகைத்தவர் அவளுக்கு பிடித்த முருகலான நெய் தோசையும் வடகரியும் கொண்டு வந்து சாப்பிட கொடுக்க, அதை வாங்கி சென்று சோஃபாவில் அமர்ந்தவள் வேகமாக சாப்பிட்டு முடித்து இரண்டு தோசையோடு கை கழுவ எழுந்தவளை கண்டிப்போடு பார்த்தவர், இப்போ எல்லாம் நீ சரியாவே சாப்பிட்றதில்ல, ரெண்டு போதுமா உனக்கு, வளரும் பிள்ளை ஒழுங்கா சாப்பிட மாட்டியா என்று கடிந்து கொள்ள, இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாதுமா, வயிறு ஃபுல்லு என்று முகத்தை பாவமாக சுருக்கி செல்லம் கொஞ்சினாள் நக்ஷத்திரா. இப்படி முகத்தை வச்சுக்கிட்டா உன்னை திட்டக்கூட முடியல என்று அலுத்து கொண்டவர், இன்னைக்கு ஏதோ டெஸ்ட் இருக்குன்னு சொன்னியே, படிச்சிட்டியாடா என்றார். அதெல்லாம் சூப்பரா படிச்சிருக்கேம்மா என கண் சிமிட்டியவாறே நக்ஷத்திரா கூறவும் அவளின் தந்தை கஜேந்திரன் அங்கு வரவும் சரியாக இருந்தது.
ரெடியாகிட்டியாடா பாப்பா என கேட்டவாறே வந்தவரை கண்டு புன்னகைத்து எஸ்பா என்றாள் நக்ஷத்திரா. அப்போ கிளம்பலாம் வா என அவர் முன்னே செல்ல, நீங்க இன்னும் சாப்பிடலையே என்று இருவரின் பின்னே வந்தார் இந்திரா. இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு இந்து, லேட்டா தான் வீட்டில் இருந்து கிளம்புவேன், பாப்பாவை காலேஜில் விட்டுட்டு வந்து சாப்பிட்றேன் என்று விட்டு சென்று அவர் காரை எடுக்க குதித்து கொண்டு ஓடி காரில் ஏறிய நக்ஷத்திரா வாயிலில் நின்றிருந்த இந்திராவை கண்டு டாடா என கையசைத்தாள். பதிலுக்கு இந்துவும் கையசைக்க கார் கல்லூரியை நோக்கி சென்றது. 11 மணி அளவில் இந்திரா சமையல் செய்து கொண்டிருக்க வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. அரை மணி நேரத்திற்கு முன்பே கஜேந்திரன் அலுவலகம் கிளம்பி சென்றிருக்க, இப்போது யார் என்ற கேள்வியோடு சென்று கதவை திறந்திருந்த இந்திரா இன்பமாக அதிர்ந்தார். அங்கே கஜேந்திரனின் அக்கா காஞ்சனாவும் அவரின் மகன் ரித்விக் நாராயணும் நின்றிருந்தனர். அவர்களைக் கண்டு முகம் மலர்ந்தவர் வாங்க வாங்க என்று ஆரவாரத்தோடு இருவரையும் வரவேற்க, திடீர் பிளான் இந்து, ரித்வி பிசினஸ் விஷயமா இங்க வரவேண்டி இருந்தது, உடனே எனக்கும் உங்களை எல்லாம் பார்க்கணும்னு தோணவே கிளம்பி வந்துட்டேன் என்றபடியே உள்ளே நுழைந்தார் காஞ்சனா. எப்படி இருக்கீங்க மாமி, மாமா எப்படி இருக்காங்க, அந்த வாலு எப்படி இருக்கா என அக்கறையோடு ரித்விக் ஒவ்வொருவரையும் விசாரிக்க, எல்லாரும் நல்லா இருக்கோம் ரித்வி, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க, அண்ணா தர்ஷு எல்லாரும் நல்லா இருக்காங்களா, அவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கலாமே, என்னதான் போன்ல பேசினாலும் நேர்ல பாக்குறது போல வருமா என கேட்டவாறே சமையலறைக்குள் நுழைந்தவர் இருவருக்கும் குடிக்க ஜில்லென ஜூஸ் கொண்டு வந்து நீட்டினார். அடடே, ஜூஸ் எல்லாம் தயாரா இருக்கிறத பார்த்தா நாங்க இப்போ வருவோம்னு உனக்கு முன்னையே அசிரீரி சொல்லி இருக்கும் போலவே என்றவாறே காஞ்சனா அதை எடுத்துக்கொள்ள, உங்க தம்பி இப்போதான் கிளம்பினார் அண்ணி, அவருக்கு பிடிக்குமேன்னு நொங்கு ஜூஸ் ரெடி பண்ணுனேன், நக்ஷுவுக்கும் இது ஃபேவரட், அதான் நிறைய செஞ்சேன் என்று இந்து தனக்கும் ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்து அவர்கள் அருகில் அமர்ந்தார். இப்படி நாங்க சொல்லாம கொல்லாம திடீர்னு வந்ததுல உனக்கு எதுவும் தொந்தரவு இல்லையே இந்து என காஞ்சனா கேட்கவும், என்ன அண்ணி நீங்க வராதவங்க வந்திருக்கீங்கன்னு நானே சந்தோஷமா இருக்கேன், இது எப்படி தொந்தரவாகும், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்ன வந்திருந்தா உங்க தம்பியையும் பார்த்திருக்கலாம், அவரும் சந்தோஷப்பட்டு இருப்பாரு என்றார் இந்து. நாங்க 10 மணிக்கே வந்திருக்க வேண்டியது மாமி, ஃப்ளைட்டு கொஞ்சம் லேட்டு என்றான் ரித்வி. ஓ அப்படியா, சரி சரி, நான் அவருக்கு ஃபோன் செஞ்சு சொல்றேன் என இந்து சொல்லவும், வேண்டாம், நாங்க வந்தது சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும், வீட்டுக்கு வந்தே 2 பேரும் தெரிஞ்சுக்கட்டும் என்றார் காஞ்சனா. அதுவும் நல்லதுதான் என்று இந்து, 2 பேரும் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நான் சமையல் வேலையை முடிச்சிட்டு வந்துடுறேன் என எழுந்து சமையலறை பக்கம் செல்ல, வீட்டிலிருந்து கிளம்பி நேராக தான் இங்கே தான் வரோம், எதுக்கு ரெஸ்ட்டு, ஃப்ளைட்டு நானா ஓட்டுனேன், நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன் வா என சமையலறையை நோக்கி காஞ்சனா வர முயல, அதெல்லாம் வேண்டாம் அண்ணி, பாதி சமையல் முடிஞ்சிருச்சு, மீதியையும் முடிச்சிட்டு வந்துடுறேன், கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க, அங்க நீங்க தானே சமைக்கிறீங்க என்றார் இந்து. அதில் புன்னகையோடு சென்று அமர்ந்த காஞ்சனாவுக்கு ஏனோ தேவையில்லாமல் இந்த நிமிடம் அவரின் நாத்தனார் சூரியகலாவின் நினைவு வந்தது. அதே டெல்லியில் அரை மணி நேர தூரத்தில் இருக்கும் சூரிய நாராயணனின் தங்கை சூரியகலா காஞ்சனாவின் வீட்டிற்கு வந்தாலோ இல்லை இவர்கள் கலாவின் வீட்டிற்கு சென்றாலோ பெரும்பாலும் வேலைகள் அனைத்தையும் தன் தலையில் கட்டவே சூரியகலா முயல்வது நினைவுக்கு வந்தது. இத்தனைக்கும் இருவர் வீட்டிலும் அத்தனை வேலைக்கும் ஆட்கள் இருந்தனர். ஆனாலும் அருகில் இருந்து அவர்களை வேலை வாங்குவதும் சமையல் வேலையை கவனிப்பதும் வீட்டு பெண்கள்தான் என்பதால் கலா அதையும் யோசிக்காமல் காஞ்சனாவின் தலையில் கட்டிவிடுவார். இதில் அப்பாடா, இப்போதான் கொஞ்சமாவது எனக்கு ரெஸ்ட் கிடைக்குது, இந்த வீட்டுக்காக உழைச்சி உழைச்சி ஓடா தேயிறேன் என்று புலம்பியவாறு அமர்ந்த இடத்தை விட்டு நகராமல் காஞ்சனாவை வேலை வாங்குவார் கலா. ஆரம்பத்தில் இதுவும் தன் வீடுதான் என்ற எண்ணத்திலேயே அனைத்தையும் செய்த காஞ்சனாவுக்கு நாட்கள் செல்ல செல்ல அவரின் அதிகார பேச்சும் இதையெல்லாம் நீதான் செய்து ஆக வேண்டும் என்ற அலட்சிய துணியில் வரும் குரலும் நன்றாகவே புரிந்தது. ஆனாலும் காஞ்சனாவின் கணவர் சூரிய நாராயணன் இதையெல்லாம் சொன்னாலும் புரிந்து கொள்ளக்கூடியவர் இல்லை. மற்ற விஷயங்களிலெல்லாம் துளியும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு நடந்து கொள்ளும் சூரிய நாராயணனுக்கு தங்கை விஷயத்தில் மட்டும் பாசம் கண்ணை மறைக்கும். தங்கை எதை செய்தாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி என தலையாட்டியே பழகி இருந்தவர் இதையும் புரிந்து கொள்ளப் போவதில்லை என்பதால் இதை பற்றியெல்லாம் வாயே திறக்க மாட்டார் காஞ்சனா. பிள்ளைகளும் ஆரம்பத்தில் இருந்தே இதையெல்லாம் காஞ்சனா செய்வதை பார்த்தே வளர்ந்திருந்ததால் அவர்களுக்கும் வித்தியாசம் புரிந்து கொள்ள தெரியவில்லை. ஒரே ஒரு முறையாவது மகனிடம் காஞ்சனா தன் மன உணர்வுகளை பகிர்ந்திருந்தால் கூட அதன் பின் இப்படியெல்லாம் எதுவும் நடக்காமல் பார்த்து கொண்டிருப்பான் ரித்விக். ஆனால் சிறு வயதில் இருந்து எந்த வேறுபாடும் இல்லாமல் கலந்து பழகி வரும் இரு குடும்பங்களுக்குள் இதனால் எந்த ஒரு மன கஷ்டமும் வேண்டாம் என நினைத்தே காஞ்சனா பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதில்லை. இப்போது அதையெல்லாம் யோசித்தபடி அமர்ந்திருந்தவர் ரித்விக் அலைபேசியில் பேசிவிட்டு வந்து தன் அருகில் அமரவும் திரும்பி அவனை பார்த்து புன்னகைத்தார். என்ன மாம், உக்காந்துட்டே தூங்குறீங்களா? உள்ள போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே என்றான் ரித்விக். டயர்டெல்லாம் இல்லை ரித்வி, சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கேன் என காஞ்சனா சொல்லவும், சமையல் ரெடி, சாப்பிட வாங்க என்றவாறே அங்கு வந்தார் இந்து. இப்போதானே ஜூஸ் குடிச்சோம், கொஞ்ச நேரம் போகட்டும் என இருவரும் ஒரே குரலில் கூற, சரி என்றபடியே அங்கு அமர்ந்து கொண்டே இந்து, உனக்கு ஏதோ மீட்டிங் இருக்குன்னு அண்ணி சொன்னாங்க ரித்வி, எப்போ நீ கிளம்பணும் என்றார். அது போஸ்ட்போண்ட் ஆகிடுச்சு மாமை, நாளைக்கு காலையில தான் மீட்டிங் என்றவன், மாமாவும் நக்ஷுவும் எப்போ வருவாங்க என்றான். இன்னைக்கு எதுவோ மீட்டிங் இருக்குன்னு லேட்டாக தான் கிளம்பினாங்க, எப்போ வருவாங்கன்னு தெரியல, நக்ஷு 2 மணிக்கு வந்துடுவா என்றார் இந்து. அதில் மணியை பார்த்தவன் 12 ஆவதைக் கண்டு, நக்ஷு காலேஜ் பஸ்ல வருவாளா மாமி என்றான். ஆமா ரித்வி, காலையில மாமா கொண்டு போய் விட்டுடுவாங்க, மதியம் மட்டும் காலேஜ் பஸ்ல வருவா என்ற இந்துவை யோசனையாக பார்த்தவன், இப்போ நான் வேணும்னா போய் பிக்கப் செஞ்சுக்கவா மாமி என்றான் ரித்வி. தாராளமா போய் கூட்டிட்டு வா ரித்வி என்றவர் தன் கார் சாவியை எடுத்து கொடுத்தார். நாளைக்கு மீட்டிங்னு தெரிஞ்சிருந்தா நைட்டு ஃப்ளைட்ல கிளம்பி இருப்பேன். இப்போ அவசரமா கிளம்பி இங்க வந்தது எல்லாம் வேஸ்டா போச்சு. வீட்டிலேயே உட்காந்து இருக்க போர் அடிக்குது. அதான் காலேஜில் போய் நக்ஷுவுக்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு நினைச்சேன் என்றான் ரித்விக். அதனால் என்ன, தாராளமா நீ போய் கூட்டிட்டு வா என்றார் இந்து. அதன் பின் சாப்பிட்டு முடித்து மூவரும் அமர்ந்து பொதுவாக பேசிக் கொண்டிருக்க கஜேந்திரன் அதே நேரம் வீட்டிற்கு வந்தார். வீட்டிற்குள் நுழைந்தவர் அங்கே இருந்த இருவரையும் கண்டு ஆனந்த அதிர்ச்சியோடு, அடடே, what a surprise, எப்போ வந்தீங்க என்றார். ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னதான் வந்தோம் கஜா, எப்படி இருக்க நீ என்றார் காஞ்சனா. நான் நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? அத்தான் தர்ஷுவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாமே என்று அவர் அடுத்தடுத்து கேட்டுக்கொண்டே செல்ல, எல்லாரும் நல்லா இருக்காங்க, தர்ஷுவுக்கு வேலை இருக்கு, அவரை பத்தி தான் உனக்கு தெரியுமே என்றார் காஞ்சனா. ஆம் என தலையசைத்தவருக்கு ரித்விக் இங்கு வந்து விஷயம் பற்றி விளக்கினான். அப்படியே அமர்ந்து பல நாள் கதைகளை பேசிக்கொண்டு இருந்தனர். மணி 1:30ஆகவும், மாமா நான் போய் நக்ஷுவை கூட்டிட்டு வரேன் என்று ரித்விக் கிளம்ப, அவரும் உன்னை பார்த்ததும் ஷாக்காக போறா என புன்னகையோடு அவனை வழி அனுப்பிவிட்டு தன் பேச்சில் கவனத்தை திருப்பினார். சந்தோஷமாக ஸ்டியரிங்கில் தாளம் போட்டவாறே கல்லூரிக்கு சென்றான் ரித்விக். தன் தோழிகளோடு கதை அளந்தவாறே கல்லூரி முடிந்து வெளியே வந்து கொண்டிருந்த நட்சத்திரா கார் பார்க்கிங்கில் தங்கள் காரில் சாய்ந்து நின்றிருந்த ரித்விக்கை கண்டு விழிகள் விரிய சந்தோஷ ஆரவாரத்தோடு ரித்துவத்தான் என்று ஓடினாள். அவளின் சந்தோஷம் ரித்விக்கையும் தொற்றிக்கொள்ள புன்னகை முகமாக அவளை பார்த்து கையசைத்து, ஹே பார்த்து மெதுவா விழுந்துட போற என தன்னை நோக்கி ஓடி வருபவளை பார்த்து பதட்டத்தோடு கூறினான் ரித்விக். ஆனால் அதையெல்லாம் கவனிக்காமல், ரிது அத்தான் எப்போ வந்தீங்க என்று நம்ப முடியாத ஆச்சரியத்தோடு ஓடி வந்து அவனின் கையை பற்றி கொண்டு குதூகலித்தவளை ஒரு புன்னகையோடு ஏறிட்டவன், மதியம் 11 மணிக்கு வந்தோம் என்றான். என்னது 11 மணிக்கா? அப்போவே ஏன் வந்து என்னை கூட்டிட்டு போகல என்று சலுகையாக நட்சத்திரா கோபித்து கொள்ள, அதான் இப்போ வந்துட்டேனே என்றான் ரித்விக். என்ன அத்தான் நீங்க கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இப்படி பேசுறீங்க என்று நட்சத்திரா அவனுக்கு எதுவுமே புரியவில்லை என்பது போல குற்றம் சாட்டும் குரலில் கூறவும், இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ வீட்டுக்கு வந்துடுவதானே அதான் என்று எனக்கு சரியாகத்தான் புரிந்தது என தெளிவான பதிலை கொடுத்திருந்தான் ரித்விக். நீங்க வீட்டுல இருக்கும்போது எனக்கு இங்க என்ன வேலை?
நீங்க இங்க இருக்க போறதே 3 நாளோ இல்ல 4 நாளோ, 3 மணி நேரம் சுத்த வேஸ்ட் என்று துக்கம் மேலிடும் குரலில் பேசியவளை கண்டு உண்டான சிரிப்போடு அது சரி என தலையசைத்தான் ரித்விக். ரித்விக் சிரித்தவாறே காரில் ஏறி அமரவும் குதித்து கொண்டு காரில் ஏறி அவன் அருகில் அமர்ந்தவள், எனக்காகவா வந்தீங்க என்று ஒரு எதிர்பார்ப்போடு அவனின் முகத்தை பார்த்தவாறே கேட்க, எனக்கு இங்க வேற யார தெரியும் என்று எதிர்கேள்வி கேட்டபடியே காரை எடுத்திருந்தான் ரித்விக். அதில் கன்னம் சிவக்க சில நொடிகள் தலை குனிந்தவள் பின் எப்போதாவது வரும் தன் அத்தை மகனிடம் பகிர்ந்து கொள்ளவென்று சேர்த்து வைத்திருந்த பல கதைகளை எல்லாம் விழி விரிய கைகளை அசைத்து தன் போக்கில் பேசிக்கொண்டே வர அவளின் அந்த குழந்தைத்தனத்தை வெகுவாக ரசித்தவாறே பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தான் ரித்விக். வீட்டின் முன் சென்று கார் நின்ற அடுத்த நொடி அத்தே என்ற குரலோடு துள்ளி கொண்டு ஓடியவள் சோஃபாவில் அமர்ந்திருந்தவரின் மேல் தாவி ஏறி அணைத்து கொள்ள அவரும் பதிலுக்கு அணைத்து, எப்படி இருக்கே செல்லம் என கொஞ்சி முத்தமிட்டார். நான் நல்லா இருக்கேன், நீங்க என்று செல்லம் கொஞ்சியவள் திடீரென, போங்க நான் உங்க மேல கோபம் என முகத்தை திருப்பிக் கொள்ள, ஏண்டா தங்கம் என நிஜமாகவே புரியாமல் திருதிருத்தார் காஞ்சனா. பின்ன நீங்க 11 மணிக்கு வந்திருக்கீங்க, என்னை ஏன் அப்போவே கூப்பிடல? அட்லீஸ்ட் காலையிலேயே நீங்க வரப்போறேன்னு ஒரு ஃபோன் செஞ்சிருந்தா நான் இன்னைக்கு லீவு போட்டு இருப்பேன்ல. இப்போ பாருங்க 3 மணி நேரம் வேஸ்ட் என சொன்னவளை கண்டு நெகிழ்ந்து போனவர், உனக்கு தான் இந்த அத்தை மேல எவ்வளவு பாசம்டா என்று கன்னம் வழித்து கொஞ்சினார். ஆனாலும் நாத்தனாரே, நீங்க இவ்வளவு அப்பாவியா இருக்கக்கூடாது. இந்த பாசம் அத்தை மேல இல்ல, அத்தை மகன் மேல என சிரித்துக்கொண்டே கூறினார் இந்து. அதில் வெட்கம் மேலிட தன் முகத்தை இரு கைகள் கொண்டும் மறைத்து கொண்டவள், போங்கம்மா நீங்க என்று சலுகையாக கோபப்பட்டவாறே தன் அறையை நோக்கி ஓடிப்போனாள். இந்து மகளின் மனதை புரிந்து பேசுவதாக எண்ணாமல் வழக்கமாக முறை பிள்ளைகளுக்குள் நடக்கும் கேலி பேச்சாக நினைத்து சிரித்தார் காஞ்சனா.